புத்தூர்ல அப்படி ஒரு பிரியாணி கிடைக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாதப்பா. எங்க நம்ம கேமராமேன் உங்களெல்லாம் வந்து என்னை வந்து என்னன்னு ஷூட்டிங் கூட்டிட்டு போய் என்னை ஒரு ஹோல் டே நிறைய ஷார்ட்ஸ் நானா அப்போ இவனோட ஹார்ட் ஒர்க் பார்த்தேன். 5 நாளா என்னை வச்சு கிழிக்கிறாங்க. மேடையில இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் யாராவது பேர் விட்டுடுவேன், அதுக்கப்புறம் அதனால என் மேல கோச்சுப்பீங்க. அதனால மேடையில இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். பிரபா இங்க வா. இப்போ வந்து நீ என் பக்கத்துல இப்படியே நில்லு, யார் கட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். இப்போ யாரும் கட் பண்ண மாட்டாங்க, சரியா? அண்ட் எனக்கு வந்து ஒரு டவுட்டு. நான் வந்த உடனே நானும் தான் அதுல 2 ஷாட் வந்தேன். பசங்களை செட் பண்ணிருக்கியா? செம்மையா கை தட்டுறாங்க உனக்கு. சரி, நம்பிட்டேன். சரி, அதுக்கப்புறமா என்னன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ரொம்ப கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன். அதுல வந்து எனக்கு வந்து நீ ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்த. அண்ட் ஜெய் ஆகாஷ், நிஜமாவே thank you so much. ஏன்னா கிரியேட்டர்ஸை வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்து அப்படி டெவலப் பண்றது எல்லாராலையும் முடியாது. You did a great job, so hats off you. And அதுக்கப்புறமா ராமண்ணா, నాకు அன்னம் பெட்டின அண்ணா, புத்தூர்ல அப்படி ஒரு பிரியாணி கிடைக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாதப்பா. செம்ம சாப்பாடு கொடுத்தாங்க. அண்ட் இவன் மட்டும் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்தினான். நிறைய டேக்ஸ். எங்க நம்ம கேமராமேன் உங்களெல்லாம் வந்து என்னை வந்து என்னன்னு ஷூட்டிங் கூட்டிட்டு போய் என்னை ஒரு ஹோல் டே நிறைய ஷார்ட்ஸ் நானா அப்போ இவனோட ஹார்ட் ஒர்க் பார்த்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப என்ன விஷயம் நல்ல விஷயம்னா, ஜெய் சொன்ன மாதிரி இந்த எல்லா ஹீரோயின்ஸும் நார்த்ல இருந்து வராங்க. ஃபுல்லா மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நான் கூட தான் மேக்கப் போட்டுட்டு இருக்கேன். நான் ரொம்ப வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்கேன், எனக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா இந்த 4 பெண்கள் பண்ணாங்க இல்லையா, ரொம்ப ராவா ரொம்ப ஒரிஜினலா எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ படம்னா இப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அவார்ட் ஃபிலிம் மாதிரி எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டுட்டு ஜாஸ்தியா பண்ணாம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா படம் வந்திருக்கு. அண்ட் இவ்வளோ தூரம் இந்த காலத்துல சின்ன படங்கள் அப்படின்னு சொல்ற அந்த மாதிரி நீ சொன்ன பத்தியா, ஃபீல் பண்ண பத்தியா, ரைட் தான். சின்ன டைரக்டர் சின்ன டைரக்டர் எல்லாருமே சின்ன டைரக்டரா இருந்து தான் பெரிய டைரக்டரா இருக்காங்க.
சின்ன நடிகரா இருந்துதான் பெரிய நடிகராங்கிறாங்க. அதனால அதெல்லாம் நீ நினைக்கவே கூடாது. ரொம்ப ஃபீல் பண்ண ஏன் இப்போ கண்ணெல்லாம் கலங்கிட்டால குட்டி. சரி, ஓகே. ஸோ இந்த படம் 100% வெற்றி அடையும், அதுல வந்து நோ டவுட். நான் இன்னொன்னு சொல்லணும், இது வெற்றி அடையும், அதை விட்டுடுங்க. ஆனா நீ எதை இது எந்த நாள வந்து இனிமே நாங்க தான் ஹெட்லைன்ஸ்னு வச்ச 5 நாளா என்னை வச்சு கிழிக்கிறாங்க ஹெட்லைன்ஸ்ல. நிஜமாவே 5-6 நாளா நான் தான் ஹெட்லைன்ஸ் தெரியுமா? ஷக்கீலாவை அடித்து நொறுக்கி விட்டார்கள் அப்படி இப்படின்னு. எங்கப்பா அடி வாங்கியிருக்கிறேன்? நம்மளெல்லாம் அடிக்க முடியுமாப்பா? சரி, நீங்களும் ஏதோ எழுதுறீங்க, கண்டென்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு எழுதுங்க எழுதுங்க. So all the best, all the best to the team, and I am looking forward to work with you more and more, and God bless you. Thank you.
So ஒருத்தருக்கு மட்டும் அந்த தங்க மோதிரம் கொடுக்காம இருந்தோம். அவங்கள மேடைக்கு அழைக்கிறேன். MP man power service M Veer Mohammed அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.